இம்முறை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே குறிப்பாக வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் சில தவறான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள் என்பதை மனவேதனையுடன் நான் சொல்ல வேண்டும். நீதி அமைச்சர் சொல்றார், அரசியல் கைதிகள் யாருமே இந்த நாட்டிலே இல்லை. ஆனால் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இருக்கின்றது அரசியல் கைதிகளுடைய விடுதலை. நாங்கள் மக்கள் எங்களை எதிராக பேசுவார்கள் என்பதற்காக பயந்து உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. இம்முறை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்கள், குறிப்பாக வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் சில தவறான தீர்மானங்களை எடுத்திருந்தார்கள் என்பதை மனவேதனையுடன் நான் சொல்ல வேண்டும். இந்த வடமாகாணத்தில் இருக்கிற மக்கள் சில தவறான தீர்மானத்தை எடுத்ததனூடாக எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய எனக்கு முன்பாக பேசிய பேச்சாளர் பேசியது போல தமிழ் மக்களுக்காக இல்லாத என்பிபி அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளை நடைமுறைப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருந்தார்கள். நாங்களும் இந்த ஆட்சி ஆட்சியாளர் வந்த பொழுது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்த பொழுது முதல் கட்டம் நாங்களும் இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கவில்லை. பாராளுமன்றம் பெற்றார் தெரிவு செய்ய தேர்தல் நடந்த நவம்பர் மாதத்திலே முதலாவது மாதம் இவர்கள் என்ன செய்ய போறார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்ட அரசாங்கம் சில நேரங்களில் இந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான ஒரு நிரந்தரமான தீர்வை தருவதற்கு சில நேரங்களிலே இவர்கள் தயார் நிலையில் இருப்பார் என்ற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை மனதிலே இருந்தது. அந்த காரணத்தினால் நாங்களும் அரசாங்கத்தை விமர்சிக்கவில்லை. அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை அவதானித்துக் கொண்டு வந்தோம். டிசம்பர் மாதம் வந்த பொழுது எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுவுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த சந்திப்பின் பொழுது நாங்கள் சில விடயங்களை ஜனாதிபதிக்கு முன்னிலையில் நாங்கள் முன்வைத்தோம். மிக முக்கியமாக நாங்கள் முன்வைத்த விடயம், முக்கியமாக முதலாவது விடயமாக நாங்கள் முன்வைத்தது, இந்த நாட்டிலே ஒரு அரசியல் தீர்வை பற்றி உங்களுடைய நிலப்பாடு என்ன? உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் உடனடியாக ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவேன், நிறைவேற்று அதிகார முறையை நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதை எப்ப செய்ய போறீர்கள் என்று சொன்னால் ஜனாதிபதி சொன்ன பதில் பார்ப்போம், அவ்வளவுதான் சொன்னார். சரி, அவர் பார்ப்போம் என்று சொன்னால் புதிய ஜனாதிபதி தானே அரசியல் தீர்வு விடயம் ஒரு பெரிய விடயம், அதை பற்றி உடனடியாக கேட்டால் அவர் சிலர் தெரியாமல் இருக்கும் நினைச்சிருக்கிறோம். இரண்டாவது விடயம் முக்கியமான விடயமாக நாங்கள் அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அதுக்கும் ஜனாதிபதி சொன்ன விடயம் பார்ப்போம் என்று சொன்னார், அவ்வளவுதான் சொன்னார். சரி, அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்றது இன்னொரு நீதி அமைச்சர் பேச வேண்டும். நீதி அமைச்சர்கள் பேசி அந்த பட்டியலை எடுத்து அவர்களை தேர்ந்த என்னென்ன வழக்குகளுக்காக அவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேரை பொது மன்னிப்பிலே விடலாம், எத்தனை பேருடைய வழக்குகளை மிக விரைவாக சட்டவாதிகளுடன் பேசி முடிவு கொண்டு வரலாம் என்று பார்ப்போம். அதுக்கு ஒரு காலம் போகும். நவம்பர் மாதத்திலே தானே தேர்தல் நடந்தது, டிசம்பர் மாதத்திலே எப்படி அவருக்கு தெரியும் என்று அதையும் நாங்கள் பார்க்கிறோம். மூன்றாவது விடயமாக நாங்கள் காணாமாக்கப்பட்டவர்களை பற்றி நாங்கள் கேட்டுள்ளோம். இந்த காணாமாக்கப்பட்டவர்களுக்கு உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே என்ன பதவி நீங்கள் வழங்க போறீங்க என்று கேட்டிருந்தோம். அதுக்கும் என்ன பதில் சொல்லியிருக்காரு உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கு. அதுக்கும் சொன்னார் பார்ப்போம் என்று சொன்னார். ஒரு சாதியா சிரிப்பார், மேடையில சிரிப்பார், வாயை ஒரு சாதியா மாத்தி சிரிப்பார், அப்படி சிரிப்பார்.
பிறகு நாலாவது விடயமாக நாங்கள் கேட்டோம், சரி இந்த காணி அபகரிப்பு வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக எங்கள் நிலங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. பல திணைக்களங்கள், தொல்பொருளாக இருக்கட்டும், ஃபாரஸ்டாக இருக்கட்டும், கரையோர பாதுகாப்பு பிரிவாக இருக்கட்டும், அதே போல ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நிலங்களாக இருக்கட்டும், இந்த நிலங்களுடைய விடுவிப்பை பற்றி என்ன செய்வீர்கள்? மீண்டும் அதுக்கும் அதே பதில். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் நாங்கள் பேசிய அனைத்து விடயங்களுக்கும் அவர் சொன்ன ஒரே ஒரு விடயம், பேசுவோம் பார்ப்போம், அவ்வளவு. அதிலேயே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இல்லாம போனது. பன்னெண்டாம் மாதம் வரப்போது, நவம்பர் மாதமே ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது, பன்னெண்டாம் மாதம் வரப்போது அந்த நம்பிக்கையும் இல்லாம போனது. அதனை தொடர்ந்து நாங்கள் பெரிய அளவிலே அரசாங்கத்துடைய செயல்பாட்டை விமர்சிக்கவில்லை. என்றால் எல்போர்டு அரசாங்கம் என்று சொன்னது எங்களுடைய தலைவர் சொன்னது போல இந்த எல்போர்டை வைத்துக் கொண்டு அவர்கள் படிக்க வேண்டும். சரி, படிப்பது காலம் கொடுப்போம். இந்த வடமாநிலத்தில் தெரிவு செய்யப்பட்ட என்பிபி பாராளுமன்ற உறுப்பினருடைய கோமாளி கூத்தை பார்த்து பார்த்தா பார்த்தாவது மூணு மாதம் இருப்போம் என்று யோசிக்கிறார். நாயும் பூனையும் சோறை சாப்பிடுறாருன்னு சொன்னது, இந்த மின்சாரம் அடிச்சுதான் கரண்ட் இல்லாம போனோம்னு சொன்னது, குரங்குகள் சாப்பிட்டுதான் தேங்காய் தட்டுப்பாடு வந்தது என்று சொன்னது, இப்படியான இந்த கேலி கூத்துவை கோமாளி கூத்துவை பார்த்து கொண்டு கொஞ்ச நாளைக்கு இருப்போம் என்று இருந்தாங்க. சரி, இரண்டாம் முதலாம் மாதம் ஒரு நடுப்பகுதி வரும் பொழுது, இரண்டாம் மாதம் வரும் பொழுது நாட்டிலே ஒரு புதிய வரவு வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. வரவு செலவு திட்டத்தை வாசித்து பார்த்தால் வரவு செலவு திட்டத்திலே தமிழ் மக்களுக்கு எதுவுமே இல்லை என்பதை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு மேலே நாங்கள் இந்த அரசாங்கத்திலே நம்பிக்கை வைக்க முடியாது. நாங்கள் இந்த சொன்ன ஜனாதிபதி பேசிய விடயங்களிலே பல விடயங்களுக்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இந்த விடயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை பற்றி நாங்கள் ஓரளவு புரிந்து கொள்ளலாம். ஜனாதிபதி அவர்கள் அரசியல் தீர்வை ஒரு மிக விரைவாக ஒரு அரசியல் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவார் என்று சொன்னால் வரவு செலவு திட்டத்திலே அதுக்கான நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அதுக்காக ஒரு ரூபா கூட ஒதுக்கப்பட வேண்டும். அப்ப அந்த விடயம் இந்த வருஷத்தில் நடக்கப் போவதில்லை என்று தெரியும். ஆனால் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி அதுக்கு முன்பாக நீதி அமைச்சர் சொல்றார், அரசியல் கைதிகள் யாருமே இந்த நாட்டிலே இல்லை. ஆனா அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இருக்கின்றது அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி. அதனை தொடர்ந்து அண்மையிலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் என்னிடம் பலர் கேட்டார்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பலர் எல்லாருடையும் சண்டை பிடிக்க கடைசியில் ஹரிணி அமரசூரியனையும் சண்டை பிடிக்க தொடங்கிட்டார். அவர்கிட்ட கேட்ட பொழுது அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி அவருடைய வாயால் பிரதமர் உச்சரிக்க தயாரில்லை அரசியல் கைதிகள் என்ற அந்த வசனங்கள். அவர் எனக்கு சொன்ன பதில், நீங்கள் சொல்லும் வகையான கைதிகள் சிறைச்சாலையில் இருந்தால் இலங்கையிலே நீங்கள் அவங்களுடைய பேர் பட்டியலை தாருங்கள், நாங்கள் அதை பற்றி ஆராய்வோம். அந்த நேரத்தில் நான் அவர் சொன்னார், நீங்க தான் நாட்டிலே பிரதமர், அந்த பட்டியலை நீங்கள் தான் தயார்படுத்த வேண்டும், நான் பிரதமர் இல்லை, முடியாவிட்டால் பதவியை தாங்கள், நான் இந்த பட்டியலை தயார்படுத்தி தாருங்கள் சொல்லியிருந்தேன்.
பிரதமர் பதவி எனக்கு வேண்டாம், ஆனால் சொல்லிருந்தேன் பட்டியலை தயார்படுத்துவதற்காவது பிரதமர் பதவியை தாருங்கள். அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்க போவதாக தெரியவில்லை. காணாமாக்கப்பட்டவருடைய விவகாரம், இந்த விடயங்களில் விடயத்தை ஜனாதிபதி பன்னிரண்டாம் மாதத்திலே எந்த ஒரு விடயத்தை சொல்லாவிட்டாலும் கூட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அந்த ஜனாதிபதியுடைய உரையிலே இந்த காணாமாக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் என்ன விடயத்தை என்ன தீர்வை வழங்க போறோம் என்று ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு செய்தி நமக்கு இருக்கும் என்று பார்த்திருந்தோம். அதிலேயும் வரவு செலவு திட்டத்தை ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பாதிக்கப்பட்ட சமூகமாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நாட்டிலே தற்பொழுது ஒரு காணாமாக்கப்பட்டவருக்கான ஒரு அலுவலகம் இருக்கின்றது. அந்த அலுவலகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே அதிலேயும் அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி குறைச்சு ஒதுக்கியிருக்கிறார்கள் கடந்த வருடத்தை விட. அதிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே வெளிவிவகார அமைச்சருடைய விவாதத்திலே வெளிவிவகார அமைச்சர்கள் கேட்ட பொழுது, நீங்கள் காணாமாக்கப்பட்டவர்களுக்கு என்ன உங்களுடைய அரசாங்கத்தை திட்டம் என்னன்னு சொன்னால், கடந்த அனைத்து அரசாங்கங்களும் சொல்லி வந்த அதே பதிலை சொன்னார். உங்களுடைய பாதிக்கப்பட்ட சமூகத்தை போய் நீங்கள் காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்தை பதிய சொல்லுங்கள். அப்ப நீதிமன்ற பொறிமுறை எதுவும் இருக்கா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்கக்கூடிய எதுவும் பொறிமுறை இருக்கான்னு கேட்டால் அதுக்கு பதிலே அளிக்காமல் தப்பி ஓடினார். அப்ப அந்த விடயத்தில் ஒன்றுமே இல்லை. காணிகளை பற்றி பேசினால் ஜனாதிபதியுடைய வரவு செலவு திட்டத்துக்கான அந்த உரையிலே ஒப்பம் இல்லாத காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் இருக்கின்றது. ஆனா வடக்கு கிழக்கில் எங்களுடைய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், காணி பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட மக்கள், ஃபாரஸ்ட் வன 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 இலாக ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு தீர்மானமும் இல்லை, எந்த ஒரு முடிவும் இல்லை. தற்பொழுதும் ஃபாரஸ்ட் புதிதாக கல்லுகளை போட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அவமதிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். தொல்பொருள் திணைக்களம் தற்பொழுதும் குச்சவெளி பிரதேசத்திலே மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு பூராவும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை எடுத்து அதை பௌத்த மதஸ்தலங்களாக மாற்ற முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுதும் கரையோர பாதுகாப்பு பிரிவு எங்களுடைய விவசாய எங்களுடைய மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடிய அந்த போட்டை படகுகளை நிறுத்தக்கூடிய இடங்களை தங்களுக்கு சொந்தமான ரிசர்வேஷன் காணின்னு சொல்றாங்க. அப்ப இப்படியான ஒரு நிலையிலே நாங்கள் இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான அரசாங்கம் என்று எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்தும் சொல்லாமல் இருக்க முடியாது. எங்களுடைய மக்களுக்கு கடந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் ஒரு ஆணையை வழங்கி இந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க போறதா போறதாக தெரியவில்லை என்பதை நாங்கள் சொல்லாமல் இருக்கிறது எப்படி? எங்களுடைய மக்களுக்கு இந்த உண்மையை நாங்கள் சொல்லாவிட்டால் நாங்களும் இந்த வரலாற்றை கொலை செய்தவர்களாக இருப்போம். நாடு முழுவதும் ஒரு சிலர் இப்பொழுதும் அன்று குமார திசாநாயக்குடைய அந்த ஒரு ஒரு அவரை பார்த்து ஒரு மயக்கத்தில் இருக்கிற பொழுது நாங்கள் மக்கள் எங்களை எதிராக பேசுவார்கள் என்பதற்காக பயந்து உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. இதே போலதான் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சே ஆட்சி நடந்த பொழுதும் எல்லாரும் சொன்னாங்க, இந்த அரசாங்கம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு போப்போம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு இனி கோட்டா ராஜபக்சே ஆட்சி தான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு. அந்த நேரத்திலே கூட முதல் முதலாவது கோட்டாபய ராஜபக்சேக்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து நாங்கள் Batticaloa மாவட்டத்தில் தான் காணாமல் சர்வதேச காணாமாக்கப்பட்டுள்ள தினத்தினன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எட்டாம் மாதத்திலே நாங்கள் முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி நாங்கள் முதலாவது ஒரு போராட்டம் ஒன்றை செய்திருந்தோம். ஏனென்றால் அரசாங்கம் மக்களுக்கு எதிராக நிற்கிறது என்று சொன்னால் அதை சொல்ல வேண்டிய கடமை இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. இந்த மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கோட்டாபய ராஜபக்ச அவர்களை வீட்டை எடுப்பதற்கு நாடு முழுவதும் நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நாங்களும் ஆதரவாக செயல்பட்டோம். என்றால் கோட்டாபய ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துடைய ஆட்சி எங்களுடைய மக்களுக்கு தொடர்ந்தும் எதிராக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராகவும் நாங்கள் போராட்டங்களை நடத்த தயாராக இருக்கின்றோம்.